ஒன் டுவெண்ட்டிக்கு சூப்பராக மீன் ஒன்றே தந்தாங்க. இங்கே பாருங்கள், மீன் பாருங்கள், நல்லா வறுத்துருக்காங்க. வறுத்து நம்ம கொடுத்துட்டாங்க. பாருங்க, கத்திரிக்காய் தான், ரெண்டு டைப் ஆஃப் கத்திரிக்காய் எவ்வளோன்னு இருக்கு பாருங்க, எவ்வளோன்னு இருக்கு பாருங்க. ம் அதுக்கப்புறம் பீன்ஸும் பச்சையாக வச்சுருக்காங்க, வெள்ளரிக்காய் பச்சையாக வச்சுட்டாங்க, கேரட்டு எல்லாமே எதுவுமே குக்குடு இல்லை, வெறும் ஃபிஷ்ஷை மட்டும் லைட்டாக வறுத்துருக்காங்க போல். அதுக்கப்புறம் இந்த சாஸு பாட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பத்தஞ்சாவது இருக்கும். ஐஸு ப்ளஸ் உள்ளே இருக்க ஆம்பியன் கண்டிஷனு அறுபது பாத்து ஓகேன்ற மாதிரி தான் தோணுது. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு போவோம். ஆல்ரெடி நம்ம பட்டாயாலேயே வந்து ஒரு பைக்கை ரெண்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் அங்கேருந்து நம்ம இந்த தீவுக்கு வந்திருக்கோம். அங்கேருந்து எடுத்துகிட்டு வரதெல்லாம் நமக்கு எப்படின்னு ப்ரொசீஜர் தெரியாமல் போச்சு. அதான் ஒரு நாலு நாலரைக்கு மேலே வந்தால் தான் இந்த மாதிரி இடத்துல வெளில உட்கார முடியும். ஆனால் இன்றைக்கி வெயில் கம்மி தான், பட் இருந்தாலும் அனல் பயங்கரமாக தான் இருக்குது வழக்கம் போல். வந்த உடனே வசதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கோக்கு ஒன்று வாங்கினோம். இங்கே வந்து அறுபது தான் போட்டிருந்தாங்க. பரவாயில்ல, நல்லா ஒரு ஏசி ரெஸ்டாரண்ட்டு. அங்கே பாருங்க, அதுதான் நம்ம இறங்கின இடம். இறங்கி உள்ளே வந்த உடனே இந்த கடை இருக்குது. உள்ளே வந்து கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸ் மாதிரி தான் தெரியுது. நம்ம இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்லாம் வரும்போது எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். இந்த பாட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பத்தஞ்சாவது இருக்கும். ஐஸு ப்ளஸ் உள்ளே இருக்க ஆம்பியன் கண்டிஷனு அறுபது பாத்து ஓகேன்ற மாதிரி தான் தோணுது. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு போவோம். இதுமாதிரி போட் ரைட்லாம் வரணும்னா டயர்டாயிரும் கண்டிப்பாக. ஒரு சில பேருக்குலாம் ஒத்துக்கவே ஒத்துக்காது, வாந்திலாம் வந்துடும். அதனால் இப்படி வந்துட்டு ரெஸ்ட் எடுப்போம் கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் போவோம். பக்கத்தில் என்ன லொக்கேஷன் இருக்குன்னு தேடுவோம். ஓகேங்களா, வாங்க போகலாம், குடிச்சிட்டு போவோமா? இங்கே பாருங்கள், நம்ம ஆர்டர் பண்ண ஃபுட்டு வந்துச்சு. கரெக்டாக ஒரு கப்பு ரைஸு, அதுக்கப்புறம் இது சுண்டக்காய் மாதிரி இருக்குது. எல்லாமே பச்சையாக வச்சுட்டாங்க. இது பாருங்கள், கத்திரிக்காவெல்லாம் பச்சையாக கடிச்சா வந்து பல்லு போயிடும்னுவாங்க. எப்படி இதுன்னு தெரியல, சாப்பிட்றாங்க போல் இப்படி தான் இங்கே தைலாந்தில். பாருங்கள், கத்திரிக்காய் தான், ரெண்டு டைப் ஆஃப் கத்திரிக்காய் எவ்வளோன்னு இருக்குது பாருங்க, எவ்வளோன்னு இருக்குது பாருங்க. ம் அதுக்கப்புறம் பீன்ஸும் பச்சையாக வச்சுருக்காங்க, வெள்ளரிக்காய் பச்சையாக வச்சுட்டாங்க, கேரட்டு எல்லாமே எதுவுமே குக்குடு இல்லை, வெறும் ஃபிஷ்ஷை மட்டும் லைட்டாக வறுத்துருக்காங்க போல். அதுக்கப்புறம் இந்த சாஸு, இந்த சாஸை இதெல்லாம் டிப் பண்ணி டிப் பண்ணி சாப்பிட்டுக்கணும் போல். ஒன் டுவெண்ட்டி பாத்து மீன்லாம் தந்துருக்காங்க. அதனால் ஒர்த்துன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது ஒன் டுவெண்ட்டி பாத்துக்கு. பட் இருந்தாலும் இந்த காய் தான் என்னால் ஏற்றுக்க முடியல. மெயினாக இந்த கத்திரிக்காய், ப்ரக்கோலி தெரியும் ஓகே, இது கூட நம்ம தை தைவானில் சாப்பிட்ருக்கோம் பச்சையாகவே, இதுவும் சாப்பிட்ருக்கோம், இதுவும் சாப்பிட்ருக்கோம், இதுவும் சாப்பிட்ருக்கோம். பட் ஆனால் கத்திரிக்காய் தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. அப்புறம் இந்த சுண்டைக்காய், சுண்டைக்காவா இது வேறு என்ன காயான்னு தெரில. நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா. சரி, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சாப்பிடுவோம், முதல்ல சாப்பிட்டு போவோம். பாருங்க, இந்த கடையில் கோல் அதனால இது Coral Island Coral Island தான் இருக்கோம். வந்து இறங்கின உடனே ஒரு ட்ரிங்க்ஸ் ஒன்று ஆர்டர் பண்ணி கோக்கு, தலை ரொம்ப சுற்றுற மாதிரி இருக்குன்னாங்க அவங்களுக்கு. சரி ஓகே நம்ம வந்து சாப்பிட்லாம். நல்லா ஐஸை ரொப்பி பாட்டில் நிறைய கொடுத்துட்டாங்க, அப்படியே இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மீன், இங்கே பாருங்க, மீன் வந்து ஒன் டுவெண்ட்டிக்கு சூப்பராக மீன் ஒன்றே தந்தாங்க. இங்கே பாருங்க, மீன் பாருங்க, நல்லா வறுத்துருக்காங்க, வறுத்து நம்ம கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்த சாஸ் செம்மையாக இருக்குது, செம்ம காரம். இதில் அந்த சீ ஃபுட் ஃப்ளேவர் அப்படி இருக்குது. நெத்திலிலாம் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது இதோட ஃப்ளேவரு. இதை நம்ம சாப்பிட்டு பார்ப்போம், செம்மையாக இருந்துச்சு. மீன் இன்னும் சாப்பிடல நான், இதுக்கு முன்னாடி அந்த சாஸ் மட்டும் தான் சாப்பிட்டேன். ம் மீனில் அந்த அளவுக்கு முள் எதுவுமே இல்லை, சூப்பராக இருக்குது. இன்னொரு பைட் எடுப்போம். சாஸ் இல்லாமல் சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் வரமாட்டேன்னு அடம் பிடிக்குது பாருங்க, சாஸ் இல்லாமல். ம் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. மேலே அந்த லேயர் நல்லா இருக்கும். மீன் எப்பயுமே வந்து வறுத்தாங்கன்னா அந்த மேலே இருக்க லேயர் தான் அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. சாஸ் இல்லாமல் சாப்பிட்டீங்கனாலுமே நல்லா இருக்குது. சாஸ் ரொம்ப காரமாக இருக்குது. நம்ம ஊரில் துவையெல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப காரமாக பண்ணுவாங்க ஒரு சில பீப்புளெலாம், அந்த மாதிரி இருக்குது. ஆனால் லைட்டாக ஒரே ஒரு சும்மா. அதுக்கப்புறம் கேரட்டு இதெல்லாம் அப்படியே பச்சையாக விட்டுருக்காங்க பாருங்க, நல்லா நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பீன்ஸு பீன்ஸ் பாருங்க, அதையும் அப்படியே பச்சை தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் டைமாக பீன்ஸை வந்து நம்ம வந்து பார்பிக்யூ பண்ணி சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி பச்சையாக சாப்பிட்டதே கிடையாது. இன்னும் நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு பயமே இதுதான், என்னன்னு தெரியுங்களா, கத்திரிக்காய். கத்திரிக்காய் எப்படா பச்சையாக சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து பல்லு கரு கருத்து போயிடும்னுவாங்க கத்திரிக்காய் அப்படியே பச்சையாக கடிச்சா. ஆனால் நமக்கு வந்து ம் எப்படின்னு தெரியல, ஆல்ரெடி நம்ம பர்சனாலிட்டி இப்படி தான் இருக்குது. ம் அதுக்கப்புறம் இதை கடிச்சு இன்னும் மொத்தமாக போயிடுச்சுன்னா அவ்வளோதான். பாருங்க, இது சாப்பிட்லாம், பேபிகார்ன் சாப்பிட்லாம். லைட்டாக வேக போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன், நல்லா இருக்குது. பேபிகார்ன் எப்பவுமே பச்சையாக கூட நான் சாப்பிட்ருக்கேன், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு டேஞ்சரஸான விஷயம் இது பாருங்க, என்னன்னு தெரியுதுங்களா, சுண்டைக்காங்க. சுண்டைக்காய் எப்படிங்க பச்சையாக சாப்பிட முடியும்? இதை செஞ்சு சாப்பிட்டாலுமே அப்படியே ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. குழம்புல போட்டாலுமே ஒரு சில பேர் தான் ஒதுக்கி வைப்பாங்க, ஐயோ எனக்கு வேணாம்பாங்க. இது எனக்கு பயமாக தான் இருக்குது ஒன்று சாப்பிட்றதுக்கு. சரி ஒன்றே ஒன்று சாப்பிட்றப்போ சுண்டைக்காய் கூட பல்லு வந்து கருத்துருன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அப்படியே பச்சையாக இருக்குது, ஒன்று எடுத்து சாப்பிடுவோம். அப்படியே கல் மாதிரி இருக்கு பாருங்க, உடையவே மாட்டேங்குது. ம் அதான் அந்த சுண்டைக்காய் வந்து கடிச்சேன் லைட்டாக, ஆனால் வந்து எனக்கு பயமாகவே இருக்குது. சரி இன்னொரு தடவை கடிக்குமே, கடிச்சு நான் காட்டுறேன் பாருங்க. அப்பா கசப்பு, பயங்கர கசப்பு. ஐயோ நம்மளால முடியாதுங்க இது. பாருங்க செம்ம கசப்பாக இருக்குது சுண்டைக்காய் தான். அதை ஏன் இப்படி வச்சு அலங்காரத்துக்கு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல வேளை இது சாப்பிட வேணாம். நம்ம நம்ம வீட்டில் செஞ்சாலுமே இதெல்லாம் ஒதுக்கிடுவோம், நம்மள முடியாது இதெல்லாம். ம் அதேமாரி இந்த கத்திரிக்காவும் எனக்கு தெரிஞ்சு அப்படியெல்லாம் நம்மளால சாப்பிட முடியாது. நம்ம இந்த இடத்தாண்ட வந்து தாய்லாந்தில் வந்து பூச்சி புழு எல்லாமே சாப்பிட்டோம், ம் முதல்ல கறி கூட சாப்பிட்டோம். ஆனால் இந்த காயை சாப்பிட்றதுக்கு பயமாக இருக்குது பாருங்களேன். ம் என்னத்த பண்ணுறது, இப்படி தான் இருக்குது. ம் சரி, இதை வந்து நம்ம முதல்ல சாப்பிடுவோம். அப்புறம் இது வந்து தெரியும் எல்லாருக்குமே, வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் மிளகா வந்து துணு துணா சின்னதாக போட்டிருக்காங்க இதில், இந்த சாஸில். ம் சாஸ் வேறு லெவலில் இருக்குது. சாதத்தோடு பேசி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே நம்ம ஊரில் எப்படி அப்படியே நெத்திலி தொக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது உள்ளே போய்கிட்டே இருக்குது. நம்ம வந்ததுலேருந்து தாய்லாந்து வந்ததுலேருந்து இந்த மாதிரி சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எக்கச்சக்கமாக குடிக்கிறோம். வெயில் அந்த மாதிரி இருக்குது. லெமன் ஜூஸ் ஆர்டர் பண்ணலாம் தான் பார்த்தோம். லெமன் ஜூஸ் வந்து எழுபத்தஞ்சு போடுறாங்க. ஒன்றுமே இல்லை, வெறும் லெமன் தான்டா போடுறீங்க, என்னதோ ஆப்பிள் போடுற மாதிரி எழுபத்தஞ்சு பாட்டு வந்து ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுது. சரி, அதனால் வந்து பெருசாக ஒன்று நான் நினச்சேன் இந்த மாதிரி பெரிய கப்பில் கொடுப்பாங்கன்னு நினச்சேன், எல்லுன்னு போட்டிருந்தது லார்ஜ்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நேர்மையாக இந்த மாதிரி ஒரு இதுவே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க, குடி அப்படின்னு. முடிஞ்சால் குடிச்சு காலி பண்ணிட்டு போன்ற மாதிரி வச்சிட்டாங்க. ஓகே, பரவாயில்ல. சரி, இப்போ வந்து நடு நடுவில் இதை குடிச்சிட்டு இதை முதல்ல சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு இங்கேருந்து நம்ம பைக்கை ரெண்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம பட்டாயாலேயே வந்து ஒரு பைக்கை ரெண்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் அங்கேருந்து நம்ம இந்த தீவுக்கு வந்திருக்கோம். அங்கேருந்து எடுத்துகிட்டு வரதெல்லாம் நமக்கு எப்படின்னு ப்ரொசீஜர் தெரியாமல் போச்சு. அதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருந்தால் நம்ம இங்கே கூட கொடுத்து தூக்கிட்டு வந்திருக்கலாம். பட் இருந்தாலும் நம்ம இருக்க போகிறதே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான். உள்ளே என்னென்னலாம் வியூ பாயிண்ட் இருக்கோ எல்லாத்தையும் உங்களுக்கு காட்ட பார்க்குறேன். என்னென்ன ஃபன் ஆக்டிவிட்டி நடக்குதோ எல்லாத்தையும் பார்ப்போம். சரிங்களா? இப்போதைக்கு இதை முடிச்சுப்போமா? ஓகேங்களா? ம் சாப்பிட்டு ஓடுவோம், பார்ப்போம்.
இப்போ நம்ம சாப்பிட்ட ரெஸ்டாரண்ட் இதாங்க, பூக்காய் கேஃபே அண்டு ரெஸ்டாரண்ட்டுன்னு போட்டிருக்குது. சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து ஏசி இருக்குது. வெளில வந்தீங்கன்னா இவ்வளோ இடம் இருக்குது. நான் இதெல்லாம் வந்து சன்செட் பார்க்கணுன்னா உட்காந்து அந்த மாதிரி டைமில் பார்த்தா தான், ஒரு நாலு நாலரைக்கு மேலே வந்தால் தான் இந்த மாதிரி இடத்துல வெளில உட்கார முடியும். ஆனால் இன்றைக்கி வெயில் கம்மி தான், பட் இருந்தாலும் அனல் பயங்கரமாக தான் இருக்குது வழக்கம் போல். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டோம், வெளில வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா அவங்க போஸ்ட் கொடுக்குறாங்க. நிறைய கடைகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கை ரெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு போக போகிறோம். அந்த இடத்தாண்ட ஒரு கடை இருக்குது, விசாரித்து பார்ப்போம் எவ்வளோ ப்ரைஸ் தராங்கன்னு. நான் எடுத்துகிட்டு எவ்வளோ ஆகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? வாங்க போவோமா.
Okay, thank you.
Uh, T T T thirty T thirty.
Okay, three thirty. If we are late, then we can pay extra fifty, two hundred.
Okay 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 okay.
Okay, one day payment. அதான் ஒன் நாளுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து டூ ஹண்ட்ரடாங்க. இப்போ வந்து நம்ம வந்து டூ ஹவர்ஸ் தான் கேட்டிருக்கோம், அதுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி கொடுக்குறேன்றாரு.
Good, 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 good.
இந்த பைக்கு தான் one twenty five C C. Petrol வந்து ஃபில் பண்ணியிருக்கேன்ருக்காரு.
Have have have.
Okay இருக்குன்றாரு. இவர் தான் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்தாண்ட தான் இருக்கார் இவர். பார்த்தீங்கன்னா வந்த உடனே அவங்களே வந்து அப்ரோச் பண்ணுறாங்க நமக்கு. டூ ஹண்ட்ரட் ஒன் டேக்கு two hundred baht.
I have you have a I D card.
I D card, okay, I D card வந்து வெரிஃபை பண்ணிக்கிறாரு. ஓகேங்களா, நம்ம இங்கே தான் வாங்கணும். பாருங்கள், நம்ம இறங்குன உடனே இங்கேயே இருக்காங்க. நீங்கள் விலை நல்லா பேசி வாங்கிக்கோங்க. நம்ம வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு தான் கேட்டிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இதை விட சீப்பாக கூட கிடைக்கும் வெறும் டூ ஹவர்ஸ்க்கு. ஏன்னா ஒன் டேக்கே வந்து டூ ஹண்ட்ரட் பாத்து. சரி ஓகே, நமக்கு வந்து டைம் இல்லை, ரொம்பலாம் கேட்டுட்டு இருக்க முடியாது, சுற்றிட்டு இருக்க முடியாது. ஓகேங்களா, அதனால் போவோம்.